Hello guys, welcome back to Sangavi's Diary. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குயிக்கான கெட் ரெடி வித் மீ தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்டோட அக்கா Reception, அதுக்கு தான் நான் ரெடி ஆக போகிறேன். இப்போ வெளியே துணியெல்லாம் காஞ்சிட்ருக்கு. மாலை நேரம் ஆக போகிறனால துணியெல்லாம் எடுத்து போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ ஹேர் டூ பண்ண போகிறனால ட்ரெஸ்ஸும் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு மேக்கப் ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஃபவுண்டேஷன் போட்டு அதுக்கப்புறம் காம்பேக்ட் பவுடர் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக நான் இது பண்ணுறதுக்கு முன்னாடி நெயில் பாலிஷ் போட்டேன். நான் நெயில் பாலிஷ்லாம் பெரிய அவ்வளோக்கெல்லாம் போட தெரியாது, நான் ரேராக தான் போடுவேன். அதனால் அதுவே பாருங்கள் ரொம்ப டேமேஜ் ஆகி தான் போட்டிருக்கேன். பட் ரெட் கலர் சால் போடுறதுனால கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு போட்டிருக்கேன். ஃபவுண்டேஷன் போட்டாச்சு. அடுத்து காம்பேக்ட் பவுடர் போட்டுக்கலாம். அடுத்து my favourite eye shadow. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் எனக்கு பிங்க்கு ஷேட் தான் பிடிக்கும்ன்ட்டு. ஸோ அதை போட்டுக்கிறேன். ஆக்சுவலாக இந்த கம்மல் நல்லா இருக்குமான்னு ட்ரையல் பார்த்தேன். ரொம்பவே நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் இந்த கம்மல் நம்ம போட்டுக்கலாம். நான் ரொம்பவே பெரிய கம்மல் தான் எப்பயுமே போடுவேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு. பட் இதுக்கு வந்து கொஞ்சம் மேட்சாக இருக்க மாதிரி இருக்குது. ட்ரெஸ்ஸும் வந்து ஃப்ளோரல் ட்ரெஸ்ஸுங்கிறதுனால நம்ம கம்மல் கொஞ்சம் குட்டியாக போட்டுக்கிட்டா ட்ரெஸ் எடுப்பாக தெரியும்ல. நல்லா இருக்கு. நல்லா இருக்கா இல்லையா நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து இப்போ நான் ரீசெண்டாக வாங்கின இந்த செயின் தான் போட போகிறேன். இந்த செயினோட டாலர் தனியாக வந்துருச்சு. ஸோ அதை நம்ம மாட்டி நம்ம போட்டுக்கலாம். எல்லா செயின்லேயும் இந்த போடுறதுக்கு முன்னாடி டாலர் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது, இல்லைன்னா அவ்வளோதான். இந்த செயினுக்கு அழகேனா இந்த டாலர் தான். இங்கே பாருங்களேன். அதுவும் இல்லாமல் இப்போ நான் ரெட் கலர் சால் போடுறதுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். போடலாம். செயினை மாட்டிட்டேன் டாலரோட. உண்மையாக ரொம்பவே அழகாக இருக்குது இந்த செயின். நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன் இந்த செயின். எப்பயுமே அம்மா எடுத்துறதா செலக்ட் பண்ணிப்பேன். ஆனால் இந்த செயின் எனக்கு ரொம்பவே பிடிச்சி வாங்கினது. இங்கே பாருங்களேன், கொஞ்சம் மேலே போட்டுக்கிட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே நெக் டிசைன் வந்திருக்கனால கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம்.
ஆக்சுவலாக கல் பொட்டு எனக்கு எப்பயுமே ஒரு மாதிரி எடுப்பாக தெரியாதுன்னு நான் நினைப்பேன். அதனால் இந்த மாதிரி மெரூன் கலர் பொட்டு தான் வச்சுப்பேன். இப்போ கூட சாந்து பொட்டு தான் வச்சுருக்கேன். அடுத்து பிரேஸ்லெட்டு வளையல், அடுத்து பிரேஸ்லெட் வளையல்லாம் போட்டு வந்துடலாம். டடா, நம்ம பிரேஸ்லெட் அப்புறம் நான் ரெகுலராக போடுற வாட்சே போட்டு வந்துட்டேன். இனி அடுத்து வந்து ஹேர் டூ தான் பாக்கி. ஹேர் டூ வந்து நான் சிம்பிளாக நேர் எடுக்காம தான் செய்வலான்ட்டு இருக்கேன். ஏன்னா ட்ரெஸ்ஸும் இங்கே பாருங்களேன், ரொம்ப ஃப்ளோரல் ட்ரெஸ். ஸோ ஹேர் டூ வந்து ரொம்ப நல்லா நிறையா, ஸோ ஹேர் டூ வந்து இன்னும் நிறையா பண்ணால் அவ்வளோக்கும் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் ஹேர் டூ சிம்பிளாக பண்ணிவிட்டு நான் ஃபுல் லுக் காட்டுறேன். இப்போ ஹேர் டூ பண்ணி குட்டியாக குங்குமம் வச்சுட்டு வந்துட்டேன். லுக்கு நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். இருங்க அப்படியே நான் கேமராவில் காட்டுறேன், சாரி கண்ணாடியில் காட்டுறேன். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நான் எப்பயுமே டடா இப்போ தான் ஃபுல் லுக்கில் ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நான் எப்பயுமே ரெடி ஆகும்போது எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு அம்மா கிட்ட கேட்டு ரெடி ஆகிற ஆள். இப்போ அம்மா வேறு கடையில் இருக்கனால நான் எப்படி இருந்தாலும் போகும்போது எப்படி இருக்குமா ஃபுல்லாக ஓகேவான்னு கேட்டுட்டு தான் போக போகிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி என் ஃப்ரெண்டோட அக்கா Reception இல்லை, நாளைக்கு வந்து எனக்கு ரியல் எக்ஸாம் இருக்குது. ஆனால் நான் இங்கே Receptionக்கு ஜாலியாக கிளம்பிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக முக்கியமான ஃபங்க்ஷனுங்கனால நான் ஆல்ரெடி கொஞ்சம் படித்து வச்சுருக்கேன். நாளைக்கு எக்ஸாம் நல்லா பண்ணுவேன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இப்போ நம்ம Receptionக்கு கிளம்பியாச்சு. அப்பா வந்துட்டாங்க, ஆட்டோவில் தான் போயிட்டு இருக்கேன்.